வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு பிரணவ வியாக்கரபுரீஸ்வரர் திருக்கோவில் ஓமம்புலியூர். அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஓமம்புலியூர் தலத்தில் சிவாகம ரீதியாக கருவறை தெற்கு கோஷ்டத்தில் ஒரு தட்சணாமூர்த்தியும் இறைவன் சன்னதிக்கும் அம்பாள் சன்னதிக்கும் இடையில் மகா மண்டபத்தில் தனி மூலஸ்தானத்தில் ஞான குருவாக இன்னொரு தட்சணாமூர்த்தியும் அருள்பாலிப்பது இத்தலத்தில் மட்டும்தான். இறைவன் பெயர் துயர்தீர்த்தநாதர் பிரணவ வியாக்கரபுரீஸ்வரர். இறைவி பெயர் பூங்கொடி நாயகி புஷ்பலதாம்பிகை. தல வரலாறு. உமாதேவி ஒரு முறை கைலாயத்தில் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருளை அறிந்து கொள்வதற்காக சிவனிடம் உபதேசம் கேட்டார். சிவபெருமான் அதற்குரிய விளக்கத்தை உமையம்மைக்கு சொல்லிக் கொண்டிருக்கும் போது உமையின் கவனம் திசை திரும்பியது. சிவபெருமான் உமாதேவியின் மீது கோபம் கொண்டு அவளை மானிட பிறப்பு எடுக்கும்படி தண்டனை கொடுத்து விட்டார். அதன்படி உமையம்மையும் பூமிக்கு வந்தார். அவர் இத்தலத்தில் தங்கியிருந்து சிவனை வணங்கி வாழ்ந்தாள். இறைவன் உமையின் தவத்திற்கு மகிழ்ந்து அவளுக்கு காட்சி கொடுத்து தட்சணாமூர்த்தியாக உமாதேவியார் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருளை அறிந்து கொள்வதற்காக சிவனிடம் உபதேசம் கேட்டார். சிவன் அதற்குரிய விளக்கத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் போது அவரது கவனம் திசை திரும்பவே அவளை மானிட பிறப்பு ஏற்கும்படி சிவன் தண்டனை கொடுத்து விட்டார். அதன்படி பூமிக்கு வந்த பார்வதி தேவி ஓமம்புலியூரில் தங்கியிருந்து இத்தலத்து சரஸ்வதி தேவியை வணங்கி சிவனை நினைத்து இலந்தை மரத்தின் அடியில் கடுந்தவம் மேற்கொண்டாள். அம்பாளின் தவத்தினை மெச்சி இறைவன் தேவி விரும்பியபடி இத்தலத்தில் தட்சணாமூர்த்தி வடிவில் உமாதேவிக்கு ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசித்தார். உபதேசம் செய்யும் போது இடையூறு வரக்கூடாது என்பதற்காக நந்திகேஸ்வரரை வாசலில் காவலுக்கு வைக்கிறார். அப்பொழுது முருகப்பெருமான் அங்கு வர நந்தி தடுக்கிறார். முருகப்பெருமான் வண்டு உருவம் எடுத்து அபிஷேக தீர்த்தம் வரும் கோமுகம் வழியாக உள்ளே சென்று அம்பாள் தலையில் சூடிக்கொண்டிருக்கும் பூவில் உட்கார்ந்து குரு தட்சணாமூர்த்தியாக இறைவன் அம்பாளுக்கு உபதேசம் செய்வதை கேட்டுக்கொண்டார். சுவாமிமலையில் முருகப்பெருமான் தந்தைக்கு பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசித்தது ஓமம்புலியூரில் அம்பாளுக்கு உபதேசம் செய்யும் போது ஒட்டு கேட்டு தெரிந்து கொண்டதால் தான். இறைவன் தட்சணாமூர்த்தியாக இருந்து உமாதேவிக்கு பிரணவ பொருளை உபதேசித்த தலமானதால் ஓமம்புலியூர் என பெயர் பெற்றது. ஓமம் என்ற சொல் வேள்வியை குறிக்கும். வேள்வி சிறப்புடைய ஊர் என்பதாலும் இத்தலம் ஓமம்புலியூர் என பெயர் பெற்றதாகவும் கூறுகிறது. திருநாவுக்கரசர் தனது பாடலில் இவ்வூர் எப்போதும் ஹோமங்கள் நடந்து வந்தது என்றும் ஹோம புகையால் சூழப்பட்டதால் இவ்வூர் ஓமப்புலியூர் என பெயர் பெற்றதாகவும் கூறுகிறார்.
கிழக்கு நோக்கிய இக்கோயில் மதிற்சுவருடன் கூடிய ஒரு வாயிலுடன் அமைந்துள்ளது. கிழக்கு நோக்கிய இக்கோயில் மதிற்சுவருடன் கூடிய ஒரு வாயிலுடன் அமைந்துள்ளது. வாயிலுக்கு எதிரில் கௌரி தீர்த்தம் உள்ளது. வாயில் கடந்து உள்ளே சென்றால் பலிபீடத்தையும் நந்தி மண்டபத்தையும் காணலாம். அடுத்துள்ள ராஜகோபுரம் மூன்று நிலையுடையது. பிரகாரத்தில் ஆறுமுகப் பெருமான் சன்னதி உள்ளது. வலம் முடிந்து உட்சென்றால் நேரே சுவாமி சன்னதி. சதுர பீடத்தில் உயர்ந்த பாணத்துடன் சுயம்பு மூர்த்தியாக இறைவன் காட்சி தருகிறார். சுவாமி சன்னதியில் ஒரு புறம் சலந்தரனை அழிக்க திருமாலுக்கு சக்கரம் வழங்கிய சிற்பமும், மறுபுறம் ஐந்து புலியூர்களில் வழிபட ஐந்து சிவலிங்கங்களும் செதுக்கப்பட்டு உள்ளன. இத்தலத்தில் உள்ள தட்சணாமூர்த்தி மிக சிறப்புடையவர். இறைவன் சன்னதியில் வலப்புற தெற்கு நோக்கி உபதேசம் செய்த தட்சணாமூர்த்தி உயர்ந்த பீடத்தில் சிலாரூபத்தில் காட்சி தருகிறார். ஓமம்புலியூரில் தலத்தில் சிவாகம ரீதியாக கருவறை தெற்கு கோஷ்டத்தில் ஒரு தட்சணாமூர்த்தியும், இறைவன் சன்னதிக்கும் அம்பாள் சன்னதிக்கும் இடையில் மகா மண்டபத்தில் தனி மூலஸ்தானத்தில் ஞான குருவாக இன்னொரு தட்சணாமூர்த்தியும் அருள்பாலிப்பது இத்தலத்தில் மட்டும்தான். இரண்டு தட்சணாமூர்த்தி இருப்பது இத்தலத்தின் சிறப்பம்சமாகும். இத்தலத்தின் மற்றொரு சிறப்பம்சம் கருவறை கோஷ்டத்தில் காணப்படும் நடராஜரின் சிலாரூபம். இது வியாக்கிரபாதருக்கு காட்சி தந்த வடிவம் என்று கூறப்படுகிறது. ஏனைய கோஷ்ட மூர்த்திகளான விநாயகர், லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை முதலியோர் உள்ளனர். அம்பாள் சன்னதி அழகாகவும் உள்ளது. பிரகாரத்தில் ஆறுமுக பெருமானுக்கும் தனி சன்னதி உள்ளது. குருவுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் இத்தலத்தில் மற்ற நவகிரகங்கள் கிடையாது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். பஞ்சபுலியூர் தலங்களில் இத்தலம் ஒன்று. மற்றவை யாவை? பெரும்பற்றப்புலியூர், கானாட்டம்புலியூர், எருக்கத்தம்புலியூர், திருப்பாதிரிப்புலியூர். இவற்றில் கானாட்டம்புலியூர் இத்தலத்தில் இருந்து அருகில் உள்ளது. எருக்கத்தம்புலியூர் திருப்பா எருக்கத்தம்புலியூர், திருப்பாதிரிப்புலியூர் ஆகிய இரண்டும் நடுநாட்டுத் தலங்கள். பெரும்பற்றப்புலியூர், ஓமம்புலியூர், கானாட்டம்புலியூர் ஆகிய மூன்றும் காவேரி வடகரை தலம். இந்த ஐந்து தலங்களும் வியாக்கிரபாத முனிவர் ஈஸ்வரனை வழிபட்டு உள்ளனர். இத்தலத்திற்கு ஞானசம்பந்தர் பதிகம் ஒன்றும் திருநாவுக்கரசர் பதிகம் ஒன்றும் உள்ளன. ஞானசம்பந்தர் பதிகத்தில் இத்தலம் ஓமம்புலியூர் என்றே குறிப்பிடப்படுகிறது. ஆனால் அப்பர் பாடலில் ஓமம்புலியூர் என்ற மருவி வருகிறது. இருவரும் தங்கள் பதிகங்களில் இத்தலத்தை வடதளி என்று குறிப்பிட்டுள்ளனர். ஆலய முகப்பு வாயிலுக்கு எதிரே உள்ள கௌரி தீர்த்தத்தின் அக்கரையில் வடதளி என்று ஓர் சிறிய ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் இறைவன் பெயர் நாகவல்லி சமேத வடதளீஸ்வரர். தாயார் பிரணவ உபதேசம் கேட்டது ரேவதி நட்சத்திரம் என்பதால் இத்தலம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பரிகாரம் செய்ய உகந்த தலம்.
மற்றும் தட்சணாமூர்த்தியின் மூர்த்த தலமாக விளங்குவதால் குருஸ்தானத்தில் உள்ளவர்கள், கல்வி பயில்பவர்கள் தரிசிக்க வேண்டிய கோயிலாகும். கல்வெட்டுகள்: சோழர் கால கல்வெட்டு ஒன்றும் பல்லவர்கள் காலத்தவை ஐந்தும் ஆக ஆறு கல்வெட்டுகள் இக்கோயிலில் உள்ளன. மூன்றாம் குலோத்துங்கன் காலத்தில் கட்டிய இத்தலம் வடகரை விருதராட்ச பயங்கர வளநாட்டு மேற்காநாட்டு பிரமதேயம் ஓமம்புலியூராகிய உலகளந்த சோழ சதுர் வேத மங்கலம் என்றும் இறைவன் பெயர் வடதளி உடையார் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
திருக்கோயிலை பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.